ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் இன்றைக்கி காளான் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நான் கேபேஜ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு, அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் மிளகா பொடி, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் நம்ம பிசையணும், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்குங்க. அப்போ மசாலாலாம் எல்லா பக்கமும் நல்லா பிடிச்சிரும்.
குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதை
நம்ம வெங்காய போண்டா எப்படி வறுத்தெடுக்குமோ அதே மாதிரி நம்ம இது கேபேஜையும் வறுத்து எடுத்துக்கலாம். செம்ம வாசனையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது வறுக்கிறதுக்குள்ளேயே நம்ம சன்னா குட்டி வந்து அம்மா எனக்கு இது போண்டா வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு தட்டில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டா. இப்போ நான் இது எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இது வறுத்து முடிச்சதுமே நம்ம கொஞ்சம் ஆற விட்டு நம்ம இது எல்லாமே குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாப்பா அவங்க 2 பேருமே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இந்த வருஷத்து செகண்ட் டைம் எக்ஸாம் வந்துருச்சு, மிட் டைம் எக்ஸாம். இப்போ அதுக்கு உண்டான படிச்சுட்டு இருக்கிறாங்க.
தாளித்து
சனா குட்டி அவங்களோட ப்ராஜெக்டையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம காளானுக்கு உண்டான மசாலா பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை போட்டுக்கலாம்.
தக்காளி
இப்போ வெங்காயம் வதங்கினவுமே 3 தக்காளி நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துருக்கிறேன். தக்காளியும் ஊற்றி அது தக்காளியோட பச்சை வாசனை போனதுமே ஒரு ஸ்பூன் மிளகா பொடி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை போனதுமே கொஞ்சம் நான் ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன்.
நம்ம கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம்.
அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம கடையில் எப்படி வாங்குவோம் அதே மாதிரி தான் இருக்கும்.
போதும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
நம்ம கரைச்சி வச்ச மாவு
இப்போ நான் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இதே மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் வந்து நம்ம பிச்சு போட்ட போண்டாவே போட்டுக்கலாம்.
சரி.
பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டுருங்க, செம்மையாக இருக்கும். வாவ், சூப்பராக வந்துருச்சு நம்ம காளான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பாப்பா உங்களுக்கு இப்போ காளான்னு சொன்னாலும் நான் வீட்டிலையே செஞ்சு கொடுத்துருவேன். கேபேஜ் இருந்தால் எப்படி இருக்குன்னு அப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சனா குட்டியோட ப்ராஜெக்ட்டும் பார்த்துக்கலாம், எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.